என்ன அல்லாஹ் பார்க்கிறான் என்ற பயம் எனக்கிட்ட இருக்கும் என்று சொன்னால் எனக்கு எந்த பாவத்தையும் செய்கிற சிந்தனை எனக்கிட்ட உருவாகாது. இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுடைய வரலாறுகளில் சொல்லி காட்டினார்கள். சலபா இப்னு அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு செல்லக்கூடிய ஒரு சஹாபி இருந்தார்கள். அவர்களுக்கு ஒரு பதிமூன்று அல்லது பதினாலு வயசு இருக்கும். இன்னும் சில உலமாக்கள் பதினாறுக்கு உட்பட்ட வயசு என்பதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நாங்கள் இந்த கெம்பஸில் படிக்கக்கூடிய வாலிபர்களில் இருந்து பார்த்தா அந்த வயசில் உள்ளவங்க எத்தனை பேர் இருப்பாங்க என்று எங்கிட்ட இல்லாமல் இருக்கும். அதை விட கொஞ்சம் தாண்டினவங்க தான் நாங்கள் இருக்கிறோம். கண்ணியமான வாலிபர்களே, இந்த சஹாபி கிட்ட இந்த சஹாபியுடைய வேலை என்னன்னா, இவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஹியை, அவர்கள் இறங்கக்கூடிய அந்த வஹியை கொண்டு போய் சத்தமாக பேசக்கூடிய ஒரு வாலிபர். இவருடைய சவுண்ட் ரொம்ப தூரத்துக்கு போகும். இன்றைய காலத்தில் மைக்குடைய அந்த நவீன யுகங்கள் எங்கிட்ட இருக்குது. ஆனால் சஹாபாக்குடைய காலத்தில் அது இருக்கல. சஹாபாக்குடைய காலத்தில் வஹியை அறிவிக்கிறதுக்குன்னு சொல்லி வஹியை சொல்லக்கூடிய சில சஹாபாக்கள் இருந்தாங்க. அப்படியான சஹாபாக்களில் மிக முக்கியமான ஒரு சஹாபி தான் சலபா இப்னு அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு சொல்லக்கூடிய சஹாபி அவர்கள். இவர்கள் ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் ஒரு வேலை நிமித்தமாக அனுப்பி வைக்கிறார்கள். இந்த சலபா இப்னு அப்துர் ரஹ்மான் போனவங்க அந்த வேலையை மறந்து நண்பர்களோட சேர்ந்து விளையாடி கொண்டு இருந்தாங்க. அந்த விளையாட்டை பார்த்து கொண்டு அதோட சேர்ந்து விளையாடி கொண்டு இருந்தாங்க. திடீரென்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன விடயம் ஞாபகத்துக்கு வருது. சொன்ன விடயம் ஞாபகத்துக்கு வருது. மீண்டும் அந்த வேலையை செய்ய போறாங்க செய்ய போறாங்க போய் கொண்டிருக்கக்கூடிய வழியில் ஒரு வீட்டில் ஒரு பெண்மணி குளிச்சு கொண்டிருக்கிறார். அவ குளிச்சு கொண்டிருக்கக்கூடிய அவளுடைய அந்த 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 டொய்லெட்டுடைய அந்த பாத்ரூமுடைய அந்த கேட்டின் கொஞ்சம் விலகி அந்த பெண்ணை அவங்க பார்த்துட்டாங்க. இதுதான் அந்த சஹாபிக்கு நடந்த விஷயம். இந்த சஹாபி என்ன செஞ்சார்? தலையை கீழே போட்டார், பார்வையை தாழ்த்தி கொண்டார், வேகமாக நடக்க ஆரம்பித்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க கேட்டாங்க, எங்க சலபாவை காண இல்லை கேட்டாங்க. சஹாபா கிட்ட விசாரிக்கிறாங்க. சஹாபாக்கள் அனுப்பினாங்க, போயிட்டு சலபாவை பார்த்து கொண்டு வாங்க, ஒரு வேலை நிமித்தமாக அனுப்பினேன், சலபா வர இல்லை, ஆனால் அவர் எங்கே விளையாடி கொண்டிருக்கிறார் என்பதை கொஞ்சம் பார்த்து கொண்டு வாங்க என்று சொல்லித்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பினாங்க. சஹாபாக்கள் போயிட்டு தேடி பார்க்குறாங்க, காண இல்லை. வந்து சொன்னாங்க, யார சொல்லலா காண இல்லை என்று சொல்ற நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு சஹாபாக்கள் உமர் அலி அல்லாஹ் அலி அலி அல்லாஹ் ரெண்டு பேரையும் அனுப்பினாங்க, போயிட்டு கூட்டி கொண்டு வாங்க எங்கே இருந்தாலும் என்று சொன்னாங்க. இப்ப நீண்ட தூரம் ரெண்டு சஹாபாக்களும் பயணமாகி போற நேரம் ஒரு மலையடி வாரத்தில் ஒரு ஆட்டு இடையிடத்துல விசாரிக்கிறாங்க, இந்த வாலிபரை காணல எங்கேன்னு கேட்கிறாங்க. அந்த அந்த ஆட்டடையன் சொல்றான், இந்த மலைக்கு மேலால ஒரு ஒரு வாலிபர் போனாரு, அவர் கீழே இறங்க இல்லை, நான் பார்க்கிறேன் அவரை எப்ப இந்த மலைக்கு மேலால ஏறினாரோ அண்டையிலிருந்து இந்த வரைக்கும் அழுது கொண்டுதான் இருக்கிறாரு. அவர் அழுது கொண்டுதான் இருக்கிறாரு. என்ன என்றே தெரியாது என்று சொல்லி சொல்ற நேரம் ரெண்டு பேரும் போயிட்டு பார்க்குறாங்க. அங்கதான் சலபா இப்னு அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி இருந்தாங்க. கேட்டாங்க, சலபா ஏன் அழுகிறீங்க, என்ன காரணம் என்று கேட்டாங்க. சொன்னாரு, எனக்கு என்னுடைய விடயத்துல அல்லாஹ் குர்ஆனுடைய ஆயத்தை ஏதாவது இறக்கியிருக்கானான்னு கேட்டாரு. எப்படி சஹாபாக்குடைய பயம், அல்லாஹ் ஒரு தண்டனையை முன்னுக்கு தந்துருவானோ என்ற பயத்துல கேட்டாங்க. என்ன, என்னுடைய விடயத்தில் அல்லாஹ் குர்ஆனுடைய ஆயத்தை இறக்கியிருக்கிறானா? சொன்னாங்க, அப்படி ஒரு ஆயத்து இறங்க இல்லை, அப்படி ஒரு ஆயத்து இறங்க இல்லை. சொன்னாங்க, இந்த விஷயத்தை நான் எப்படி சொல்லுவேன், நான் இப்படி பாரதூரமான ஒரு பாவத்தை செய்துட்டேனே என்று சொன்னாங்க. வெறுமனே இந்த பார்வை என்பது அது வெறுமனே அந்த பெண்ணை பார்த்தது, அது வேணுமென்று பார்க்க இல்லை, தவறுதலாக பார்த்த ஒரு பார்வை, தவறுதலாக பார்த்த ஒரு பார்வை. கண்ணியமான வாலிபர்களே, நான் நீங்களும் இந்த சம்பவத்தை கொஞ்சம் சிந்திக்கணும். நான் நீங்களும் கொஞ்சம் உட்கார்ந்து யோசிக்கணும். ஏன் நிலைமை எப்படி இருக்குது? நான் தனிமையில் இருக்கிற நேரத்தில் எப்படி இருக்கிறேன், கூட்டாக இருக்கிற நேரம் நான் எப்படி இருக்கிறேன்? இது ரொம்ப முக்கியமான செய்தி. சலபா இப்னு அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேரும் சொன்னாங்க, ரெண்டு சஹாபாக்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்கன்னு சொன்னாங்க. இவர் சொன்னார், எனக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க வர இயலாது, எனக்கு பயமாக இருக்குது, என்னால் இயலான்னு சொன்னார். ரெண்டு சஹாபாக்களும் இவர் சின்ன பையன் என்பதற்காக வேண்டி தூக்கி கொண்டு வந்து ரெண்டு சஹாபாக்களும் நடக்க ஆரம்பிச்சாங்க. இப்ப ரெண்டு பேரும் போய்த்து கொண்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் தூரம் போற வழியில சலபா இப்னு அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, என்னை கொண்டு போய் என்னை வீட்டில் விட்டுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தியை சொல்லுங்க என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தி அறிவிக்க சொன்னாங்க. கண்ணியமான வாலிபர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தி அறிவிக்கப்படுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேகமாக வந்தாங்க வந்தாங்க. சலபா இப்னு அப்துல் ரஹ்மான் அவருடைய தலை பூமியில இருக்குது. அவர் தலையை தூக்கி தன்னை மடியில வச்சுக்கொண்டு கேட்டாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சலபா ஏன் இவ்வளவு கவலைப்படுறீங்க, என்ன விஷயம்? சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க ஒரு வேலை நிமித்தமாக அனுப்பினீங்க, அந்த வேலையை போ பார்க்கறதுக்காக வேண்டி செய்யறதுக்காக வேண்டி போற நேரம் இப்படி ஒரு பார்வையை நான் பார்த்துட்டேன் யா ரசூலல்லாஹ், இது சம்பந்தமாக அல்லாஹ் உங்களுக்கு குர்ஆனுடைய ஆயத்தை இறக்கியிருப்பானோ அல்லது சம்பந்தமாக அல்லாஹ் அறிவிச்சிருப்பானோ, நான் பெரிய ஒரு பாவத்தை செஞ்சிட்டேனே என்று சொல்லி பயப்படுகிறேன் என்று சலபா இப்னு அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அந்த நேரத்தில் சொல்லி காட்டினாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படி ஒன்றும் ஆயத்து இறங்க இல்லை, அப்படி யாரும் சொல்ல இல்லை, நீங்க வேணுமென்று பார்க்க இல்லை அப்துல் ரஹ்மான் சாலபா, நீங்க யோசிக்க தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல நசீஹத்துகளை அப் சலபா இப்னு அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபிக்கு செஞ்சு கொண்டிருக்கிறாங்க.
சொன்னாங்க சலபா இப்னு அப்துர் ரஹ்மான் கொஞ்ச நேரத்தில் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய உடம்புக்குள்ளால ஏதோ ஒன்று ஊறுறத போல இருக்குது என்று சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சாலவா, இது உங்களுடைய கடைசி நேரம், சக்கராத்தில் இருக்கிறீங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலிமாவை ஞாபகப்படுத்தினாங்க. கலிமாவை முடிஞ்சாங்க, அப்படியே ரூஹ் போகுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுத வண்ணமாக அந்த இடத்துல திரும்பி வந்தாங்க. கண்ணியமான வாலிபர்களே, செஞ்சது என்ன விஷயம்? செஞ்சது என்ன விஷயம்? இன்றைக்கு நான் நீங்களும் எவ்வளவு விஷயங்களை ஃபோனில் பார்த்து கொண்டிருக்கிறோம், எவ்வளவு காட்சிகளை வெளியே போனால் பார்க்கிறோம், எவ்வளவு எங்களை கண்ணுக்கு எங்களோட உள்ளம் ரொம்ப முக்கியமானது. உள்ளத்தை சுத்தப்படுத்தக்கூடிய, உள்ளத்தை பாதுகாக்கக்கூடிய, உள்ளத்தை ஃபசாதாகக்கூடிய மிக முக்கியமான சாமான்களில் ஒன்றுதான் ரெண்டு கண்ணுடைய விடயங்களும். இந்த கண்கள் ஊடாக ஒரு மனிதனுடைய உள்ளம் சுத்தமாகும். இந்த கண் ஊடாக ஒரு மனிதனுடைய உள்ளம் அப்படியே பாழாகிடும். அமல் செய்ய இன்பம் வராது, இபாதத் செய்ய இன்பம் வராது, தொழுறது கஷ்டமாக இருக்கும், திக்ர் செய்யறது கஷ்டமாக இருக்கும், அல்லாஹ் பற்றி கேட்கறது அது உள்ளத்துக்கு பாரமாக இருக்கும். ஏன் தெரியுமா? அல்லாஹ்ட பயம் உள்ளத்தில் இல்லாமல் போயிட்டது. அல்லாஹ்ட பயம் உள்ளத்தில் இல்லாமல் போக போக என்ன நடக்கும்? இங்க பாரதூரமான உள்ளத்துல நோய் உண்டாகி உண்டாகி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இந்த உள்ளத்தால் வெளிப்படக்கூடிய அத்தனை செயல்களும் அல்லாஹுடைய பயம் இல்லாதனால முழு விஷயங்களும் பாவமான காரியங்களாக வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது.